THEAN MITTAI இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல்.
அன்புக்கு இனியவர்களே, வணக்கம். மகிழ்ச்சி, மரியாதை, மாண்பு இது எங்கே இருக்கிறது? எப்படி நமக்கு கிடைக்கிறது? இந்த மகிழ்ச்சி, மரியாதை, மாண்பு மூன்றும் ஒரு தாயின் பாசத்திலே கிடைக்கிறது, ஒரு தந்தையின் ஒழுக்கத்திலே கிடைக்கிறது. மனைவி கணவனுக்கும் கணவன் மனைவிக்கும் கொடுக்கின்ற காதல் ரசத்திலே இருக்கிறது. நல்ல மகள் நல்ல மகன் நன்னடத்தையிலே இருக்கிறது. உற்றார் உறவினர் அவர்களுடைய அவர்கள் நமக்கு கொடுக்கின்ற அணுகுமுறையிலே இருக்கிறது. இந்த உலகம் நம்மை போற்றுகின்ற ஓர் விதத்திலே அந்த மூன்றும் நமக்கு கிடைக்கிறது. அதாவது மகிழ்ச்சி, மரியாதை, மாண்பு. அப்படியா? சத்தியமாக அப்படி இல்லை. என்னடா இவன் அப்படி சொல்லிட்டு இப்படி சொல்கிறானேன்னு பார்க்குறீங்களா? உண்மைதாங்க. அதெல்லாம் அவர்களிடத்திலே நாம் எதிர்பார்க்கிறோம் என்றால் நாம் அதை தர வேண்டும். அவர்கள் கொடுக்கின்ற விதத்திலே அந்த மகிழ்ச்சியும் மரியாதையும் மாண்பும் இருக்கிறது என்றால் நாம் கொடுக்கின்ற விதம் அது இருந்தால்தான் அது நமக்கு கிடைக்கும். நாம் கொடுக்காமல் இப்படி சொன்னோமே, அவர்களிடத்திலெல்லாம் நாம் எதிர்பார்ப்பது சரியல்ல. அதைத்தான் நாம் சொல்ல வருகிறோம். உதாரணத்துக்கு வேண்டுமென்றால் ஓர் பந்து எடுத்து சுவற்றின் எதிரே இருக்கின்ற சுவற்றின் மீது அடித்தோமானால் அந்த பந்து நம்மை நோக்கி திரும்பி வருவது போல நாம் கொடுக்கின்ற மகிழ்ச்சி, மரியாதை, மாண்புதான் அடுத்தவர்களிடத்தில் இருந்து, அதாவது எதிராளியின் இடத்திலிருந்து நமக்கு கிடைக்கும். அது தாயாகட்டும், மனைவியாகட்டும், கணவனாகட்டும், சேயாகட்டும், உற்றார் உறவினராகட்டும், ஊராருக்காகட்டும், யாருக்காகவதும் இருக்கட்டும், நாம் கொடுக்கின்ற விதத்திலே தான் அவர்கள் நமக்கு கொடுப்பார்கள். அதுதான் சிறந்த மகிழ்ச்சியாக இருக்க முடியும், சிறந்த மரியாதையாக இருக்க முடியும், சிறந்த மாண்பாக இருக்க முடியும்.
உதாரணத்துக்கு வேண்டுமென்றால் இன்னொன்றும் சொல்கிறேன். நம்மிடத்திலே இந்த நேரம் பார்க்க வேண்டும், இந்த இப்பொழுது மணி என்ன என்று பார்க்க வேண்டும். கடிகாரம் வாட்ச் கையில் இல்லை, இப்போல்லாம் செல்போன்லேயும் டைம் பார்க்கணும், செல்போனும் கையில் இல்லை, மணி என்னன்னு தெரிஞ்சாகணும். அப்போ என்ன பண்ணோம், எதிரே இருக்கின்ற ஒருவரை பார்த்து, அவர் வாட்ச் கட்டிங்கிறார், கடிகாரம் கட்டிக்கிட்டு இருக்காரு. அப்போ அவரை பார்த்து, அவருக்கு கொஞ்சம் இல்லையா வழுக்கு மண்டை, அவர்கிட்ட எப்படி டைம் கேட்கணும்? சார் ப்ளீஸ் டைம் அப்படின்னு கேட்டோம்னா, சார் மணி பத்தரை அப்படின்னு அவர் சொல்லுவார் இல்லைங்களா? அப்படி இல்லாமல், யோ சொட்டத்தலை டைம் நையா அப்படி என்று கேட்டோமானால் அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் அதுபோலத்தான் நாம் கொடுக்கின்ற விதத்திலே தான் எதையும் நாம் எதிர்பார்க்க முடியும். அதாவது மகிழ்ச்சி, மரியாதை, மாண்பு இவைகளுக்கும் இது பொருந்தும் என்பதை சொல்லி, அந்த மகிழ்ச்சி, மரியாதை, மாண்பு நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்றால் அடுத்தவர்கள் கொடுப்பதை மட்டும் நாம் எதிர்பார்க்கக்கூடாது. அவர்களுக்கு முன்னாலே நாம் இந்த மூன்றையும் அவர்களுக்கு தர வேண்டும். அப்பொழுது நாம் அவர்கள் கொடுப்பதும் கொடுக்காமல் போவதும் அது அவர்களுடைய கையில், அவர்களுடைய மரியாதை, மாண்பு, அந்த மகிழ்ச்சி அதெல்லாம் அவங்களுக்கு இல்லாமல் போகட்டும். ஆனால் நமக்கு இந்த மூன்று மகிழ்ச்சி, மரியாதை, மாண்பு வேணும்னா அது நம்மக்கிட்ட இருந்து தான் தொடங்கணும், நம்மக்கிட்ட இருந்து தான் அப்படி போகணும். எப்படி? அதாவது எதிர் இருக்கிற செவத்தை பார்த்து நாம் பந்து அடித்தோம்னா அந்த பந்து நம்ம நோக்கி திரும்பி வர மாதிரி அந்த மரியாதை, மகிழ்ச்சி, மரியாதை, மாண்பு எல்லாம் நம்ம நோக்கி திரும்பி, நம்மளை நோக்கி அந்த பந்து வருவது போல நம்மை நோக்கி திரும்பி வரும். அதைத்தான் நாம் சொல்ல வருகிறோம். நம்மிடத்திலே தான் இருக்கிறது அந்த மகிழ்ச்சி, மரியாதை, மாண்பு. அதை நாம் வளர்த்து கொள்வோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.